வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மேற்கு வங்கம் மேலும் வங்காளதேசத்தை இணைக்கும் விதமாக ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதற்கு சற்று மேற்கே மேற்கு வங்கம் மேற்கு பகுதி, ஒடிசா வடக்கு பகுதி, மேலும் சத்தீஸ்கர் ஜார்க்கண்டை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் உத்தரப்பிரதேசம் மேற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் மேலும் உள் மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்கள் படிப்படியாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மகாராஷ்டிரா, கோவா இந்த மாநிலங்களில் சற்று தீவிரமாக இருந்தாலும் வரும் நாட்கள் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் சற்று வெப்பச்சலன மழை, இரு நாட்கள் பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 14, நாளை ஜூலை 15 இரு நாட்களும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூலை 16ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் ஜூலை 18ஆம் தேதி மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து வட மாவட்டங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்கும் அளவுக்கு இரு காற்று இணைவு தொடர்ந்து இருக்கும் என்பதால் வட மாவட்டங்கள் பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்கும். திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மீண்டும் ஒரு மழைக்களமாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூலை 18ஆம் தேதிக்கு பிறகு. இன்று ஜூலை 14ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் தென் மாவட்டங்களை விட பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று நாள் முழுவதுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தாராபுரம், கரூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டங்கள் வரை இன்று மாலை நேரங்களிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கணவாய் பகுதியை விட பாலக்காட்டு கணவாய்க்கு இன்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்பில்லை தென்மேற்கு பருவமழை. அதே வேளையில் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கே தென்காசிக்கு கிழக்கே முன்னேறி வர பெரும்பாலும் வாய்ப்பில்லை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று காற்றின் வேகம் சற்று வேகமாக இருக்கும் என்பதால் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி வரை லேசான சாரல் எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் வெப்பச்சலன மழையாக மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் நிலப்பரப்பை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறைக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மேற்கு பகுதியும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் என்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் கரூர் வடக்கு பகுதி, நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களிலும் தென்மேற்கு பருவமழை சற்று கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 14ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை நாளை ஜூலை 15ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் தமிழகத்தின் வெப்பச்சலன மழை காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 15ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூலை 16ஆம் தேதி ஒடிசாவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து தெற்கே ஆந்திரா வரை முன்னேறி வந்து மெல்ல வடக்கு நோக்கி வங்கக்கடலிலும் நிலப்பரப்பிலும் இணைப்பு சுழற்சி போல மெல்ல வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் ஜூலை 16ஆம் தேதி முதல் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கனமழையாக கிடைத்தாலும் கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 16ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை 16ஆம் தேதி. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைத்தாலும் முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியை பொறுத்தவரை. ஜூலை 17ஆம் தேதி மேலும் தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஜூலை 17ஆம் தேதி. ஜூலை 18ஆம் தேதி அதிகாலை 10 மணி வரை வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் அளவுக்கு வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளையில் ஜூலை 18ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை 18ஆம் தேதி மாலைக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை 18ஆம் தேதி மாலையிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் முழுவதுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து ஜூலை 20, 21, 23 தேதிகளில் எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதிக்கு பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழையாக கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 20, 21, 23, 24 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தென் மாவட்டங்கள் முழுவதுமே சாரல் மழை. அதே போல் மதுரை, ராமநாதபுரம் மாவட்டம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை 20ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று ஆங்காங்கே அங்கங்கே லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு, மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை ஒரு வடகிழக்கு பருவமழை போல வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 20ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஒரு சாரல் மழை தொடர்ந்து விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு இன்று ஜூலை 14ஆம் தேதி தென் மாவட்டங்களை விட பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, தாராபுரம், மேலும் உடுமலைப்பேட்டை, கரூர், திருச்சி, நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் இன்று சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் இன்று குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டாலும் மாலை நேரங்களில் மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வரும் நாட்களை பொறுத்தவரை ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 15ஆம் தேதி வரும் காற்று சுழற்சி தொடர்ந்து மெல்ல தெற்கே முன்னேறி வந்து மீண்டும் வடக்கே முன்னேறி சென்று அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி இணைப்புச் சுழற்சியாக தொடர்ந்து நீடித்து வங்கக்கடலில் ஜூலை 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. வடமேற்கு வங்கக்கடலில் அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஜூலை 27ஆம் தேதி ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று தீவிரமடையும். அதே வழியில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் முன்னேறி சென்று மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.